Hi dudes, I'm Doctor Suresh Seetharaman from Coimbatore. கோவையிலேருந்து உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். சக்ஸஸ் சேலர் யூடியூப் வாயிலாக நம்ம கரியர் கைடன்ஸ் அப்படிங்கிற பாயிண்டில் அட்வைசஸ், ஒரு நல்ல காலேஜ் எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, CBSE Students அவங்களுக்குள்ளே ஒரு தாட் ப்ராசஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கட் ஆஃப் எப்போவுமே நார்மலாக குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். அது அஃப்கோர்ஸ் 5 வருஷமாக ஸ்டேட் போர்டோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்பேரபுளாக வந்து கொஞ்சம் குறைஞ்சி தான் வருது. இவங்க எவ்வளோ நல்ல பொட்டன்ஷியல் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஃபைனலாக வந்து சிங்கிள் என்ட்ரோ என்ட்ரியில் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படின்னு போகும்போது அங்கே என்ன ஆயிடுது, எல்லாருமே ஒரே தான். நீங்கள் அது CBSE இருந்தாலும் சரி, ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, ICSE syllabus படித்தாலும் சரி, எல்லாருமே ஒரே என்ட்ரிலேருந்து நீங்கள் உள்ளே போக போகிறீங்க. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா கட் ஆஃப் தான் பேசுது. அப்போ மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற மார்க் தான் கட் ஆஃபை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதனால என்ன ஆயிடுதுன்னா, அவங்க நல்ல பொட்டன்ஷியல் கேண்டிடேட் இருந்தாலும் நல்ல காலேஜுக்குள்ளே போக முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ அவங்க உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு தப்பான டெசிஷன் எடுக்கிறாங்க. என்ன பண்ணிடலாம், சரி இங்கே மாதிரி நம்ம காலேஜுக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக நம்ம ஒரு டீம்டு யூனிவர்சிட்டிஸ்லாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி, இந்த டீம்டு யூனிவர்சிட்டிஸ் அப்படிங்கிறதுக்கு எண்ணி நம்ம இந்தியா ஃபுல்லாக அலசி பார்த்தாலே சில ஸ்டேட்டில் தான் ரொம்ப சூப்பராக. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டெல்லி யூனிவர்சிட்டி இருக்குது. இப்போ ராஜஸ்தான் வந்து ஒரு நல்ல பொட்டன்ஷியல் ஏரியா, எஜுகேஷனல் ஆஸ்பெக்ட்ஸில் ராஜஸ்தான் ஒரு பொட்டன்ஷியல் ஏரியா. இப்போ அதே மாதிரி நம்ம வந்து தமிழ்நாடு எடுத்திங்கன்னா தமிழ்நாடு சூப்பரான ஹப். ஆக்சுவலாக எஜுகேஷனுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஹப் தமிழ்நாடு. இப்போ VIT எடுத்துக்கலாம், அமிர்தா எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இன்ஸ்டியூஷன் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டிஸ் போகிறது தப்பே கிடையாது. ஆனால் டீம்டு யூனிவர்சிட்டிஸ் அப்படி நிறைய இருக்கிறதுனால அங்கே இன்டேக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் பார்க்குறோம். என்னென்னா, நான் ஒரு சில டீம்டு யூனிவர்சிட்டியில் பார்த்தேன், 40,000 பேர் சொல்லிக் கொடுக்குறாங்க. 40,000 Students உள்ளே இருக்கும்போது நீங்கள் 10ல் 1 11 அதோட இது ஒன்று சேர்ந்து போயிடும் உங்களுக்கு. அங்கே நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னா எவ்வளோ பொட்டன்ஷியலாக, அஃப்கோர்ஸ் சில இடத்துல நல்ல வசதிகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, படிக்கிறாங்க, பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் ஆவரேஜ் பிளேஸ்மெண்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபாயிலேருந்து 3.5 லட்ச ரூபா தான் ஆவரேஜ் பிளேஸ்மெண்ட் ஆஃப் deemed university. 40,000 பேர் படிக்கிறான் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 10,000 பேர் அப்படின்னா இந்த 10,000 பேரில் வெறும் 1000 1100 பேர் தான் டாப் லெவலில் போகிறாங்க. மீதமுள்ள 8,000 பேர் ரொம்பவுமே ஆவரேஜாக 3,000 5,000 சேலரி, 5 லட்ச ரூபா சேலரி, 3 லட்சத்தில் 5 லட்ச ரூபா சேலரி ஆவரேஜ் சேலரியாக இருக்குது. அப்போது இந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்து நம்ம போனால் அங்கே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, தமிழ்நாடை தாண்டி இங்கேருந்து வந்து நம்ம அதர் ஸ்டேட்டுக்கு போகிறதுலாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அங்கே ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். ஒரு பக்கம் கல்ச்சர் வேரியன்ட், ஒரு டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷனில் போகும்போது புது புது விஷயங்களை கற்றுக்கலாங்கிற ஒரு பாசிட்டிவ்னஸ் இருந்தாலும் தமிழ்நாட்டில் எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து ரியலிஸ்டிக்காகவே சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி அது குறிப்பாக அந்த ஹையர் எஜுகேஷன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது கம்பேர்ட் டு நமக்கு வந்து நம்ம அதர் டீம் யூனிவர்சிட்டிஸ். அந்த மற்ற டீம் யூனிவர்சிட்டியை குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இங்கே என்ன நமக்கு கிடைக்கல, ஏன் நம்ம அவ்வளோ தூரம் அங்கே போகணும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம கொடுக்குறோம், ஃபேமிலி விட்டு ரொம்ப தூரம் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நம்ம போகிறோம், ரொம்ப தூரம் போகிறோம், ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது CBSE Students நல்ல டெசிஷன் எடுங்க. உங்களுடைய கட் ஆஃப் 180 அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒரு நல்ல காலேஜுக்குள்ளே போக போகிறீங்க, அதில் மாற்றமே கிடையாது. 160 அந்த ரேஞ்சில் தான் சார் வரும்னு இப்போ முடிவு பண்ணுறீங்க, இல்லை 150 தான் சார் எனக்கு வரும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 150லேருந்து 170 கட் ஆஃப்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கேண்டிடேட்ஸ் வந்து இமீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் லெவல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஒரு டீம்டு யூனிவர்சிட்டிஸை தாண்டி இன்றைக்கி பிளேஸ்மெண்ட்ஸில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய institutions, next level thought process இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன், நெக்ஸ்ட் லெவல், அதாவது ஃபிஃப்த் ஜென்ரேஷனில் எப்படிலாம் இண்டஸ்ட்ரி இருக்க போகுது, ஃபிஃப்த் ஜென்ரேஷனில் என்ன மாதிரி எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குது, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கூட நம்ம எப்படி அட்டாச் பண்ணி போகலாம், எப்படி இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் கூட நம்ம மீட் பண்ணலாம் திங்க் பண்ணக்கூடிய அந்த பெஸ்ட் காலேஜஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விரல விட்டு நம்ம ஒரு 15 காலேஜுக்கு மேலே சொல்லிடலாம். அப்போ 15 காலேஜுக்குள்ளே ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கிடைக்குது, ஒரு டீம் யூனிவர்சிட்டி போகிறீங்க, ஒரு வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா கட்டுறீங்க, 4 வருஷத்துக்கு 20 லட்ச ரூபா கட்ட போகிறீங்க. அதே ஃபீஸை ஒரு 18 லட்சத்துலேயே ஒரு 16 லட்சத்துலேயே படிக்க முடியும்னா ஏன் நம்ம தாராளமாக இங்கே படிக்க முடியாது? எண்ட் ஆஃப் the டே நமக்கு என்ன வேணும்? உள்ள ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் போகிறோம், ஃபண்டமெண்டல்ஸ் CBSE Students ஏற்கனவே நல்லா இருப்பாங்க, ஃபண்டமெண்டல்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது கிடைக்கிற ஒரு இடமா இருக்கணும். அப்புறம் இன்றைக்கி இருக்க அட்வான்ஸ் டெக்னாலஜி கூட சேர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணணும். நெக்ஸ்ட் ஃபியூச்சரிஸ்டிக் ஆஸ்பெக்ட்ல எப்படி இருக்குங்க நமக்கு தெரியணும். அது okay. Necessary trainings, communication skills developments இதெல்லாம். அடுத்த எண்டு என்ன நினைப்பீங்க? எனக்கு இத்தனை லட்சத்தை சம்பளம் வேணும்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க, அது கிடைக்கணும். அப்போ உள்ள என்ட்ராயிட்டு வெளியில் வரும்போது ஒரு நல்ல சேலரி அல்லது ஒரு நல்ல ஆண்டர்பனர் அல்லது ஒரு ஃபாரின் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு பொட்டன்ஷியலான தாட் ப்ராசஸ் இருக்கக்கூடிய ஒரு சென்டர், ஒரு ஏரியா வேணும். அப்போ இந்த மாதிரி காலேஜ்னா தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இந்த காலேஜுக்குலாம் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களா? சார் எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னா 9500680004 அப்படின்னு நம்பரை கூப்பிடுங்க. The best institutions அப்படின்னு கண்டிப்பாக சுட்டி காட்டுறோம். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு 1 to 1 பேசும்போது நீங்கள் போய் அந்த காலேஜில் பாருங்கள், அந்த காலேஜில் அதெல்லாம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நம்ம சொன்ன அனாலிட்டிக்ஸ், இந்த ரேங்கிங் ஆகட்டும், என்பி ஆகட்டும், நேக் ஆகட்டும், இந்த மாதிரி எனி குவாலிட்டி ஆஸ்பெக்ட்ஸில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணுறாங்கிறத நிறைய ஸ்டாட்டிக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறோம். அதை பேஸ் பண்ணி ஒரு நல்ல காலேஜ் கண்டிப்பாக சொல்ல முடியும். அப்படி நம்ம சொல்கிற காலேஜ் நல்ல காலேஜாக இருக்கா இல்லையான்னு நீங்களும் போய் முடிவு பண்ணுங்கள். நான் சொல்கிறதும் அங்கே இருக்கிறதும் உங்களுக்கு மேட்ச் ஆகி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன வேணாலும் போடலாம் தாராளமாக. ஏன் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை பொறுத்தவரை 8 வருஷமாக நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இது வரைக்கும் no biasing, no commercial aspects, கம்ப்ளீட்டாக இது வரைக்கும் நம்ம நிறைய ஃப்ரீ கைடன்ஸ் தான். என்கிட்ட சாயங்காலம் 5:30 மணிக்கு பேச ஆரம்பித்தாங்கன்னா 11 மணிக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். எத்தனையோ பேரண்ட்ஸ் நம்ம பேசுகிறோம், நிறைய விஷயங்கள் பேசுகிறோம், 1 to 1 பேசுகிறோம். நம்மகிட்ட பேசுகிறவங்களும் கைடன்ஸ் வாங்கினவங்களுக்கு தெரியும், ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்குறோம். ஆனாலும் ஃப்ரீயாக கொடுக்கறதுனால இருந்தாலும் ஏதோ வேலை இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கிறாங்கிற இன்னொரு தாட் ப்ராசஸ் இருக்குது. அப்படி கிடையாது, ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் தான். நான் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினச்சேன்னா டெஃபினட்டாக வந்து இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு போயிருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி 10 ஸ்டூடெண்ட் நல்லது பண்ணுங்கிற ஒரு சின்ன திங்கிங்கோட தான் நம்ம யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபியூச்சரில் நம்ம யூடியூப் சேனல் நிறைய விஷயங்கள், ஸ்கில்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட்ஸ் என்ன மாதிரி பண்ணணும், என்ன மாதிரி கோர்சஸ் படிக்கலாம், எங்கே மாதிரி ட்ரைனிங் எடுக்கலாம். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு கரியர் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் அப்படிங்கிற பாயிண்ட்ல நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல போகிறோம். நிறைய பேரை கனெக்ட் பண்ண போகிறோம். டெஃபினட்டாக ஒரு நல்ல ஃப்யூச்சரை 4 வருஷத்தில் உங்களால் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும், அல்லது 5 வருஷத்தில் ஃபிக்ஸ் பண்ண முடியும். பிளேஸ்மெண்ட்ஸ் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் நம்ம இனிமேல் வந்து புது புது விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். தொடர்ந்து பேச மனிதர்கள் கூட சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.